முழு மஹாபாரதம் தமிழில். இதனை மொழிபெயர்ப்பவர் Arul Selva Perarasan. தொடர்வது Bhishma Parvam பகுதி 38, குணப்பிரிவினைகளின் அறம், குணத்ரய விபாக யோகம், Religion by separation from the qualities. Gunatraya Vibhaga Yoga, Bhishma Parva, section 38, Mahabharata in Tamil. இது Bhagavad Gita பருவம் 26, Bhagavad Gita பகுதி 14. இந்த பதிவின் சுருக்கம்: பொருள் இயல்புகளின் தொடர்புடைய நற்குணம், பேரார்வம் மற்றும் அறிவின்மை ஆகிய மூன்று வழிமுறைகளை Krishna விளக்குவது. உடல் கொண்டு வாழும் ஓர் உயிரில் அவை ஏற்படுத்தும் விளைவுகள், பண்புகள் மற்றும் செல்வாக்கு ஆகியவற்றை Krishna விளக்குவது. இப்பொழுது Bhishma Parvam பகுதி 38, குணப்பிரிவினைகளின் அறம், குணத்ரய விபாக யோகம். இப்பதிவிற்குள் நுழைவோம். அந்த புனிதமானவன், அந்த Krishna Arjuna இடம் சொன்னான், எதை அறிந்து முனிவர்கள் அனைவரும் இந்த உடலின் பந்தங்களில் இருந்து உயர்ந்த முழுமையை, அந்த பரம சித்தியை அடைந்தார்களோ, அதே அற்புத அறிவியலை, அறிவியல்களில் தெய்வீக அறிவியலை நான் மீண்டும் உனக்கு அறிவிக்கிறேன். இந்த அறிவியலை அடைந்து எனது இயல்பை அடைந்தோர் புதிய புதிய உலக படைப்பிலும் கூட, அண்டம் அழிந்து புதியதாக மலரும் போது கூட மறுபிறவியை அடையாமலும் ஊழிக்காலத்தில் பிரளயத்தின் போதும் கலங்காமலும் இருக்கிறார்கள். அந்த புனிதமானவன், அந்த Krishna Arjuna இடம் சொன்னான், எதை அறிந்து முனிவர்கள் அனைவரும் இந்த உடலில் இருந்து உயர்ந்த முழுமையை அடைந்தார்களோ, அதே அற்புத அறிவியலை, அறிவியல்களில் தெய்வீக அறிவியலை நான் மீண்டும் உனக்கு அறிவிக்கிறேன். இந்த அறிவியலை அடைந்து எனது இயல்பை அடைந்தோர் புதிய உலக படைப்பிலும் கூட, அண்டம் அழிந்து புதியதாக மலரும் போது கூட மறுபிறவியை அடையாமலும் ஊழிக்காலத்தில் பிரளயத்தின் போதும் கலங்காமலும் இருக்கிறார்கள். எனக்கு கருவறையாக வலிமை மிக்க பிரம்மமே இருக்கிறது. அதில் நான் கருவை வைக்கிறேன். அதில்தான் உயிரினங்கள் அனைத்தும் பிறப்பை அடைகின்றன. கருவறைகள் அனைத்திலும் பிறக்கும் வடிவங்கள் யாவைக்கும் ஓ குந்தியின் மகனே Arjuna, பிரம்மமே வலிமை மிக்க கருவறையாக இருக்கிறது. மேலும் நானே விதையை தரும் தந்தையாக இருக்கிறேன். இயற்கையில் பிறக்கும் நற்குணம் அதாவது சத்வகுணம், பேரார்வம் அதாவது ரஜோகுணம், இருள் அதாவது தமோகுணம் ஆகிய இந்த குணங்களே ஓ வலிய கரங்களை கொண்டவனே Arjuna, நித்தியமான பண்புருவத்தை அந்த ஆத்மாவை இந்த உடலில் கட்டுகிறது. இவற்றில் நற்குணம் அதாவது சத்வகுணம் தனது பிழையில்லா இயல்பால் தெளிவை தரும் ஒளியாகவும் துன்பங்களற்றதாகவும் இருப்பதால் மகிழ்ச்சியையும் அறிவையும் அடைந்து அது ஆன்மாவை கட்டுப்படுத்துகிறது. ஓ குந்தியின் மகனே Arjuna, ஆசையையே தன்சாராக கொண்ட பேரார்வம் அதாவது ரஜோகுணம் தாகத்திலும் பற்றிலும் இருந்து பிறப்பது என்பதை அறிவாயாக. செயலில் பற்று காரணமாகவே பண்புருவத்தை அதாவது ஆத்மாவை அது உடலில் கட்டுகிறது. எனினும் இருளோ அதாவது தமோகுணமோ அறியாமையில் பிறக்கிறது என்பதை அறிவாயாக. மேலும் பண்புருவங்கள் அதாவது ஆத்மாக்கள் அனைத்தையும் அந்த தமோகுணம் கலக்கமடையச் செய்கிறது. பிழை, சோம்பல் மற்றும் உறக்கத்தில் அந்த தமோகுணம் கட்டுகிறது. நற்குணம் அதாவது சத்வகுணம் இன்பத்துடன் ஆத்மாவை ஒன்றிணைக்கிறது. பேரார்வம் அதாவது ரஜோகுணம் செயலுடன் ஆத்மாவை ஒன்றிணைக்கிறது. ஆனால் இருளோ அறிவுக்கு திரையிட்டு பிழையுடன் தவறுடன் ஆத்மாவை ஒன்றிணைக்கிறது. பேரார்வத்தையும் அதாவது ரஜோகுணத்தையும் இருளையும் அதாவது தமோகுணத்தையும் அடக்கி சத்வகுணம் நிலை நிற்கிறது. பேரார்வத்தையும் நற்குணத்தையும் அடக்கி இருள் நிலை நிற்கிறது. மேலும் இருளையும் நற்குணத்தையும் அடக்கி பேரார்வம் நிலை நிற்கிறது. எப்போது இந்த உடலில் உள்ள வாயில்கள் அனைத்திலும் அறிவொளி பிறக்கிறதோ அப்போது நற்குணம் சத்வகுணம் வளர்ச்சி பெறுகிறது என்பதை ஒருவன் அறிய வேண்டும். பேராசை, செயல்பாடு, செயல்களின் தொடக்கம், அமைதியின்மை, ஏக்கம் ஆகியவைகளே பேரார்வம் வளரும் போது பிறக்கின்றன. இருள் அதாவது ஒளியின்மை, செயலின்மை, பிழை, மயக்கம் ஆகியவையே தமோகுணம் வளரும் போது பிறக்கின்றன. உடலை தாங்குபவன் ஒருவன் ஊழிக்காலத்தின் போது நற்குணம் வளர்ந்து சென்றால் அவன் பிரம்மத்தை அறிந்தவர்களின் களங்கமில்லா உலகங்களை அடைகிறான். ரஜோகுணம் நிலவும் போது மரணமடைந்து சென்றால் அந்த ஒருவன் மறுபிறவியில் செயலில் பற்றுடையோருக்கு மத்தியில் பிறக்கிறான். அதே போல தமோ குணத்துடன் இருக்கும்போது இறந்தால் ஒருவன் மூடர்களை ஈன்றெடுக்கும் கருவறைகளில் பிறக்கிறான். நற்செயலின் பலன் நன்மையானது என்றும் களங்கமில்லாதது என்றும் சொல்லப்படுகிறது. அதே போல பேரார்வத்தின் பலன் துன்பமாகும், இருளின் பலன் அறியாமையாகும்.
நற்குணத்தில் இருந்தே அறிவு பிறக்கிறது. பேரார்வத்தில் இருந்தே பேராசையும், இருளில் தமோகுணத்தில் பிழை, மயக்கம் மற்றும் அறியாமையும் பிறக்கின்றன. நற்குணத்தில் வசிப்போர் உயர்வடைகின்றனர். ரஜோகுணத்திற்கு அடிமையானோர் நடுவில் இருக்கிறார்கள். இருளில் வசிப்போர் இழிகுணத்திற்கு அடிமையாகி வீழ்ச்சியடைகின்றனர். குணங்களை தவிர செயல்படு பொருள் வேறு எதுவும் இல்லை எனக் கண்டு அவற்றை கடந்திருப்பதை உணரும் ஒரு பார்வையாளன் எனது இயல்பையே அடைகிறான். அனைத்து உடல்களின் மூலாதாரமாக இருக்கும் இந்த மூன்று குணங்களை கடந்து மேம்பட்டு பிறப்பு, இறப்பு, முதுமை, துன்பம் ஆகியவற்றிலிருந்து விடுபட்ட பண்புருவம் அழிவற்ற தன்மையை அனுபவிக்கிறது, அமிர்த நிலையை அடைகிறது என்றான் Krishna. அதற்கு Arjuna கேட்டான், ஓ தலைவா Krishna, இந்த மூன்று குணங்களையும் கடந்து மேம்பட்டு இருக்கும் ஒருவனின் அறிகுறிகள் என்னென்ன? அவனது நடத்தை எது? இந்த முக்குணங்களையும் ஒருவன் கடந்து மேம்படுவது எவ்வாறு என்று கேட்டான். அதற்கு அந்த புனிதமானவன் Krishna Arjuna இடம் சொன்னான், ஓ பாண்டுவின் மகனே Arjuna, ஒளி, செயல், மாயை ஆகியவற்றில் அவை இருக்கும்போது வெறுப்பையும் இல்லாத போது விருப்பையும் கொள்ளாதவன் எவனோ, கவலையற்றவனாக அமர்ந்து அந்த குணங்களால் அசைக்கப்படாதவன் எவனோ, அந்த குணங்களே தங்களுக்குரிய செயல்பாடுகளில் ஈடுபடுகின்றன. தானல்ல என்று நினைத்து அசையாமல் அமர்ந்திருப்பவன் எவனோ, துன்பத்தையும் இன்பத்தையும் ஒன்றாகக் கொள்பவன் எவனோ, தன் நிறைவு கொண்டவன் எவனோ, பூமியின் புல்லையும் கல்லையும் தங்கத்தையும் ஒன்றாக கருதுபவன் எவனோ, ஏற்புடையவற்றையும் ஏற்பில்லாதவற்றையும் ஒன்றாக கருதுபவன் எவனோ, பகுத்தறிபவன் எவனோ, இகழையும் புகழையும் ஒன்றாக கருதுபவன் எவனோ, மதிப்பையும் அவமதிப்பையும் ஒன்றாக கருதுபவன் எவனோ, நண்பனையும் எதிரியையும் ஒன்றாக கருதுபவன் எவனோ, பலன் தரும் முயற்சிகள் அனைத்தையும் துறந்தவன் எவனோ, அவனே குணங்களை கடந்து மேம்பட்டவன் என சொல்லப்படுகிறான். மேலும் தனிப்பட்ட அர்ப்பணிப்புடன், அதாவது வேறுபாடில்லாத பக்தி யோகத்தில் என்னை வழிபடுபவன் எவனோ அவனே இந்த குணங்களை கடந்து மேம்பட்டு பிரம்மத்தின் இயல்புக்குள் நுழையத் தகுந்தவனாகிறான். ஏனெனில் பிரம்மம் அழிவின்மை, கேடின்மை, நிலையான அறம் மற்றும் தடையற்ற இன்பம் ஆகியவற்றின் உறைவிடமாக நானே இருக்கிறேன் என்றான் Krishna. இத்துடன் Bhishma Parvam பகுதி 38, குணப்பிரிவினைகளின் அறம், குணத்ரய விபாக யோகம் இப்பதிவு நிறைவுற்றது.